ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். மேலும் உனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் தரப்போவது யார் தெரியுமா? உன்னுடைய இரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு உறவு என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, நீ உன்னோடு நெருக்கமாக இருக்கின்ற ஒரு உறவால் உனக்கு மிகுந்த மனவேதனையை நீ அடையப் போகின்றாய். நீ இதற்கு முன்னால் அந்த மனவேதனையை அடைந்திருப்பாய். ஆனாலும் மேலும் உன்னை காயப்படுத்துவதற்காகத்தான் அவர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு காரியம் நடக்கும் பொழுது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று நாம் சற்று விசாரிக்க வேண்டும் அல்லவா? நமக்கு என்ன நடந்தால் என்ன, அவர் செய்தால் செய்துவிட்டு போகட்டும், நம்மை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று அசட்டு தைரியத்தில் நீ ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் பிரச்சனைகள் எப்பொழுது யாரால் எந்த ரூபத்தில் வரும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் உன் அப்பன் எனக்கு தெரியும் அல்லவா? எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உனக்கு அறிவுறுத்தி கொண்டு வருகிறேன். நீ எல்லாம் நடந்து முடிந்த பிறகு, ஐயோ நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லையே, இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நான் ஒரு துளி கூட கனவில் கூட நினைக்கவில்லையே, இதை என்னால் நம்ப முடியவில்லையே என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாய் அல்லவா? அதுபோன்று நீ ஆச்சரியங்கள் உன் வாழ்வில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உனக்கு முன்கூட்டியே இதை எச்சரிக்கிறேன். இந்த கருப்பனானவன் உனக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே ஒவ்வொரு முறையும் தெரிவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு என்பதை நீ புரிந்து கொள். இந்த இரத்த உறவானது உன்னுடைய வீட்டில் வசிப்பவராக கூட இருக்கலாம், உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய குழந்தையாக கூட இருக்கலாம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உனக்கு எந்த நேரத்தில் என்ன துரோகத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்பது எல்லோரிடமும் வைக்க வேண்டியதுதான். அதற்காக எப்பொழுதுமே கண்மூடித்தனமாக நம்பிக்கையை யார் மீதும் வைக்க வேண்டாம். அவர்கள் நடவடிக்கையின் மீது நிச்சயமாக உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஆரோக்கியமானதாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ விட்டு விடலாம். ஆனால் அவர்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி உனக்கும் அவமானத்தை தேடித்தரக்கூடிய விஷயங்களை செய்ய துணிந்து விட்டார்கள்.
என் தங்கமே, நிச்சயமாக அதில் உன்னுடைய கவனம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று அவர்களுக்கு அது புரியாது. அவர்களுடைய சிறு வயதில் அவர்கள் என்ன செய்கிறோம், தான் செய்வது சரியா தவறா என்று கூட தெரியாதவர்கள். அப்படி இருப்பவர்கள் நாளை கஷ்டப்படும் பொழுது அப்பொழுதுதான் தான் முன்பு எவ்வளவு தீமைகள் செய்தோம், எவ்வளவு சிரமங்களை ஏற்படுத்தினோம் என்பதை உணர்ந்து கொள்வார்கள். நாம் மற்றவர்களின் பேச்சை கேட்காமல் விட்டு விட்டோம் என்று என் குழந்தையே நீ ஒருபோதும் வருத்தம் அடையாதே. ஏனென்றால் உன்னுடைய செயல்களுக்கு தகுந்த பலனை நீ அடைந்து விட்டாய் என்பதை உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள். அவர்களின் நடவடிக்கைகளில் நீ எப்பொழுதும் உன்னுடைய பார்வையை வைத்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, இன்று நான் உனக்கு காட்டி கொடுக்கின்ற இந்த அறிகுறிகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு தேடித்தந்த அவமானத்தையும் நாளை செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இதை சார்ந்துதான் உனக்கு அமையும். உனக்கு கெட்ட பெயர் வந்துவிட்டால் மீண்டும் நல்ல பெயரை பெறுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அவ்வளவு எளிதாக யாருக்கும் இது கிடைத்து விடாது. இது போன்ற பல பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து வந்துதான் போய்கொண்டு இருக்கிறது. அவைகள் எல்லாம் உனக்கு எளிதாக கெட்ட பெயரை வாங்கி தந்து விடுவதில் குறியாக இருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ இதில் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வெகுளித்தனத்தை கண்டு நான் சிரிப்பதா இல்லை அழுவதா என்று எனக்கு தெரியவில்லை. எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடுகிறாய் அல்லவா? என்ன சொன்னாலும் அதை உண்மைத்தன்மை கூட நீ அறிவது இல்லை. அதை அப்படியே நம்பிவிடுகிறாய் அல்லவா? ஆனால் உனக்குள் எத்தனை கலகத்தை ஏற்படுத்துவதற்காக உன்னோடு பழகுகிறார்கள் என்பதை நீ அறியாமல் இருக்கின்றாய். பிரச்சனைகள் வந்த பிறகுதான் நீ அதை உணர ஆரம்பிக்கப் போகின்றாய். அதனால் மனிதர்களினுடைய மனம் எப்பொழுதும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி விடாதே. உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டும் நீ செய்து வர வேண்டும். என் தங்கமே, உதாரணத்திற்கு குடும்ப சொத்து தகராறு சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமாயின் என் குழந்தையே, நீ அதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னையே ஏமாற்றுவதற்கான பல குழிகளை அவர்கள் அங்கே தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குழுவில் நீ விழுந்து விடாமல், உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாமல் நீ முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக தப்பித்து கொள்வாய். இங்கே ஒருவரை ஏமாற்றுவதற்கும் ஒருவருக்கு துரோகம் செய்வதற்கும் யாருக்கும் எந்த ஒரு மனசாட்சியும் உறுத்துவதாக தெரியவில்லை.
எளிதாக செய்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் ஒருபொழுதும் சிந்திக்கவில்லை என்பதை புரிந்து கொள். யார் எப்படி போனால் என்ன, நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது? யார் எப்படி போனால் என்ன, நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தால் போதும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, இது போன்ற மனிதர்களைப் போல நீ இருக்க வேண்டாம். ஆனால் நீ கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் என் குழந்தையே, நீ கதறி எழுவதை நான் கண்கூடாக கண்டேன். உன்னுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் அதில் சம்பந்தப்பட்டவர் தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து அவர் தனக்கென்று அதனை மாற்றிக்கொள்ள முற்பட்டதும் இந்த அப்பனுக்கு தெரியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தையே, நீ ஒரு நாள் கதறி அழுததை இந்த அப்பன் கண்கூடாக கண்டேன். மேலும் இரத்த சம்பந்தமான உறவுகள் உனக்கு எந்த விதமான பிரச்சனைகளை கொடுத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது சற்று கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு மிகவும் அவசியமான விஷயம் என்ன தெரியுமா? யாரை எந்த இடத்தில் வைத்து பேச வேண்டுமோ அவர்களை அந்த இடத்தில் வைத்து பேச வேண்டும், பழக வேண்டும். என் தங்கமே, நான் உனக்கு உணர்த்திய பிறகும் நீ இதில் கவனம் இல்லாமல் இருந்து விட்டால் பின்னால் வருகின்ற பிரச்சனைகளுக்கு யார் பொறுப்பேற்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில், முக்கியமாக உன்னுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீ முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? இந்த karuppan உன்னை எச்சரித்து விட்டேன். இனி உன்னை பாதுகாத்து கொள்வதும் உன்னுடைய பொறுப்பு. பிரச்சனைகளில் சிக்காமல் இருப்பதும் உன்னுடைய பொறுப்பு. உனக்கு பின்னால் இருந்து உனக்கு யார் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ சற்று நேரத்தில் தெரிந்து கொள்ளப் போகிறாய். அதற்கான சூழ்நிலையை இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ அதை அறிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லுகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.